கடல் திடீரென உள்வாங்குவது ஏன் தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இயற்கை பேரிடர்களின் வந்து அறிகுறியாக தான் கடல் திடீரென உள்வாங்குவது ஏற்படும். அது நிலநடுக்கமாக இருக்கலாம், சுனாமி போன்ற இயற்கை பேரிடர்களின் வந்து அறிகுறியாக இருக்கலாம். கடல் சீற்றம், கடல் கொந்தளிப்போ, கடல் உள்வாங்குவது, கடல் நீர்மட்டம் உயர்வது மற்றது தாழ்வது, கடல் நீரின் நிறம் மாறுவது, கடல் அலையே இல்லாமல் வந்து அமைதியாக காட்சி தருவது போன்ற மாற்றங்கள் தான் கடலில் வந்து சில சமயங்களில் வந்து நிகழ்கிறது. கடல் நீரோட்டங்கள், காற்றின் வேகம், பருவநிலை மாற்றங்கள் இது போன்ற காரணங்களாலும் கடல் உள்வாங்கலாம். சுனாமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுனாமி அலைகள் கடலுக்குள்ளே வந்து நுழைவதற்கு முன்பு தான் கடல் உள்வாங்குவது என்பது பொதுவாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு அறிகுறியாக உள்ளது. ஆனால் சுனாமி, சூறாவளி, கடல் வெப்பநிலையில் ஏற்படக்கூடிய திடீர் மாற்றங்கள் காரணமாக கூட இந்த கடல் வந்து உள்வாங்கலாம். மீனவர்கள் மற்றது கடலோர பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் தான் கடல் உள்வாங்குவதை வந்து கண்டால் கடலை நோக்கி செல்லாமல் ஒரு எச்சரிக்கையாக வந்து இருக்க வேண்டியது அவசியம்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சுனாமி போன்ற வந்து பேரழிவுகளின் பொழுது தான் கடல் மிக வந்து தீவிரமாக உள்வாங்குமாம். இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஏற்பட்ட சுனாமியின் போது பார்த்திங்கன்னா கடல் உள்வாங்கி பிறகு வந்து கடல் நீர் வெள்ளம் போல வந்து மக்களை இழுத்து சென்றதை வந்து மறக்கவே இயலாது இல்லையா? மற்றது பார்த்திங்கன்னா பருவநிலை மாற்றங்கள். பருவநிலை மாற்றங்களால் கூட ஏற்படக்கூடிய கடல் மட்ட அந்த மாறுதல்கள் கடல் உள்வாங்குவதற்கு ஒரு காரணமாக இருக்கலாம். புவி வெப்பமயமாதல் மற்றது வந்து பனிப்பாறைகள் உருகும் காரணங்களால் கூட கடல் நீர் வந்து மட்டம் உயர்கிறதுன்னு சொல்லலாம். இதன் விளைவாக கடல் நீர் வந்து நிலப்பரப்பிற்குள்ள வந்து உட்புகுந்து உள்வாங்குகிறது. கடல் நீர் மட்ட உயர்வு பார்த்திங்கன்னா கடலோர பகுதிகளில் வந்து நிலத்தை மூழ்கடித்ததுக்கு பிறகு கடல் நீர் உள்வாங்க காரணமாக அமைகிறது. தீவிரமான புயல் அலைகள் காரணமாகவும் கடல் நீர் நிலப்பகுதிகளை வந்து மூழ்கடித்து உள்வாங்க காரணமாக இருக்கிறது. பார்த்திங்கன்னா அமாவாசை, பௌர்ணமி நாட்களில் அதற்கு சில நாட்களுக்கு முன்பும் பின்பும் பார்த்திங்கன்னா கடல் வந்து உள்வாங்குவது என்பது இயல்பாக நடைபெறக்கூடியது தான். புவி வெப்பமயமாதல் என்பதன் பின்னணி தான் வந்து கடல் உள்வாங்கும் நிகழ்வுகள் நடப்பதன் அடிப்படை காரணமாக இருக்கிறதுன்னு சொல்லலாம். மற்றது வந்து காற்று. காற்றின் வேகம் அதிகரிக்கும் பொழுது தான் கடலின் மேற்பரப்பு பார்த்திங்கன்னா நீரை தள்ளி உள்வாங்க செய்யலாம். கோடை காலத்தில் பார்த்திங்கன்னா கடல் நீர் மட்டம் குறைவாக இருக்கும் பொழுது கூட காற்றின் வேகம் அதிகரிக்கும் போது தான் இந்த கடல் வந்து உள்வாங்குவது போல நமக்கு தோன்றும். கோடை காலத்தில் இது இயல்பான ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கிறது என்று சொன்னாலும் காற்றின் வேகம் பொறுத்து வந்து மாறுபடுகிறது ஒரு வழக்கமாக இருக்கிறது. கடல் காற்று அதிகமாக இருக்கும் பொழுது கூட கடலில் வந்து மேற்பரப்பில் உள்ள தண்ணீரை இடமாற்றம் செய்து கூட கடற்கரையில இருந்து கொண்டு செல்கிறது. இந்த கடல் நீர் உள்வாங்குதல் என்பது வானிலையை பொறுத்து தான் அமைகிறது.
மற்றது பார்த்தீங்கன்னா கடல் நீரோட்டம். கடல் நீரோட்டங்களும் அப்படிதான் வலுவாக இருக்கும் சமயங்களில் தான் அவை நீரை வந்து உள்ளே இழுத்து அதுக்கு பிறகு கடல் நீரை உள்வாங்க செய்யலாம். கரையில இருந்து பார்த்தீங்கன்னா கடல் வெகு தொலைவில் இருப்பதாக நினைச்சு கடலை நோக்கி செல்லும் போது உள்வாங்கிய கடல் மீண்டும் வரும்போது கூட விபத்துக்கள் ஏற்படலாம். அத்துடன் பார்த்தீங்கன்னா கடல் உள்வாங்கியதால் தான் வெளிப்புறம் பாறைகள் பாசியால் வந்து மூடப்பட்டிருக்கும். எனவே அப்படி செல்வதால் கூட வழுக்கி விழக்கூடிய அபாயம் உண்டு. எனவே கவனமாக இருக்க வேண்டியதும் ஒரு அவசியம்தான். மற்றது நிலநடுக்கத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிலநடுக்கத்தின் காரணமாக கூட கடலுக்குள்ள அடியில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் கடல் உள்வாங்க காரணமாக இருக்கலாம். பூகம்பங்கள் மற்றது சுனாமிகள் இது போன்ற சூழல்களில் தீவிரமாக பார்த்தீங்கன்னா கடலோர பகுதிகளில் கடல் உள்வாங்குகிறது. இதற்கு முக்கிய காரணம் வந்து நிலநடுக்கத்தால் ஏற்படக்கூடிய அதிர்வுகள், மற்றது வந்து புவி தட்டுக்களின் வந்து நகர்வுகளால் கூட கடலின் அடிப்பகுதியில் உள்ள அழுத்தம் மாறுபடுவதே ஆக இருக்கிறது. மற்றது வந்து கடலுக்கு அடியில் உள்ள பாறைகள் மற்றது நிலப்பரப்பு அதிர்வுகளால் கூட பாதிக்கப்பட்டு நீருக்கு அடியில் உள்ள அழுத்தம் மாறுபடுகிறது. இதனால் கூட நீரை உள்வாங்கவோ வெளியேற்றவோ செய்கிறது. நிலநடுக்கம் சுனாமியை வந்து ஏற்படுத்தினால்தான் கடலின் நீர் உள்வாங்கி பிறகு வந்து பெரிய ஒரு அலைகளாக வெளிவரும். இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நாம் இந்த கடல் திடீரென உள்வாங்குவது ஏன் அப்படின்னு சொல்லி நிறைய காரணங்களை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.